மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை சேர்ந்தவர் தான் சுடரொளி. முப்பத்தி மூணு வயசான இவர் வந்து பாலிடெக்னிக் முடிச்சிருக்காரு. பாலிடெக்னிக் வந்து முடிச்சுட்டு சென்னையில் தங்கியிருந்து ஸ்ரீபெரும்ப ஸ்ரீபெரும்புதூரில் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு வராரு. அதே கம்பெனியில் ஒரு இருபத்தி ரெண்டு வயசான ஒரு இளம் பெண்ணும் வேலை பார்த்துட்டு வராங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே நட்பு ஏற்படுது. இந்த நட்பு வந்து காதலாக மாறுது. ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக காதலிக்கிறாங்க. எத்தனை வருஷம்னா ரெண்டு வருஷமாக உயிருக்கு உயிராக காதலிச்சுட்டு வராங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பழம் இருக்குது பழக்கம் இருக்குது. என்னென்னா, அடிக்கடி வாட்ஸ்அப் வீடியோ கால் பேசுவாங்க. இந்த சுடரொளியும் அந்த இளம்பெண்ணும் அடிக்கடி பேசிகிட்டு இருக்கும்போது இந்த சுடரொளி என்ன பண்ணியிருக்கான்னா, தன்னோட காதலியை அதாவது தன்னோட காதலியை எல்லா ட்ரெஸ்ஸையும் கலத்திட்டு நிர்வாணமாக வந்து பேசுகிற மாதிரி பேசணும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்தியிருக்கிறான். இந்த இளம் பெண்ணும் என்ன பண்ணியிருக்குன்னா, சரி தன்னோட காதலன் தானே, அவன் என்ன சொல்லி ஆசை காட்டியிருக்கான்னா, நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அதனால் இதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறான். அந்த இளம் பெண்ணும் நம்பி தன்னோட ட்ரெஸ் எல்லாம் கலத்திட்டு நிர்வாணமாக வந்து பேச ஆரம்பிச்சிருக்குது. ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. இதை அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, ஸ்க்ரீன் ரெக்கார்டர் இருக்குல்ல, ஸ்க்ரீன் ரெக்கார்டரை வச்சு ஃபுல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்கான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு பிக்சராகவும் எடுத்து வச்சுருக்கான், வீடியோவும் எடுத்து வச்சுட்டான். இது நாள் போயிட்டே இருக்குது. போக போக இந்த சுடரொளியோட நடவடிக்கை பிடிக்காதனால இந்த இளம்பெண் வந்து இந்த இவனோட கான்டாக்டை கட் பண்ணுறா, அதாவது லவ் பண்ணுறதை நிறுத்துறா, இவன்கிட்ட பேசுகிறதையும் நிறுத்துறா. இதனால் ரொம்பவே ஆத்திரமடைஞ்ச அந்த சுடரொளி வந்து என்ன பண்ணுறான்னா, தான் எடுத்து வச்சுருந்த அந்த ஆபாச வீடியோக்களை தன்னோட ஃபேஸ்புக் பக்கத்துலேயும் இன்ஸ்டாகிராம் பக்கத்துலேயும் வெளியிடுறான். இந்த தகவலை வந்து அந்த இளம்பெண் டைம் போய் சொல்கிறான். அந்த மாதிரி நான் நீ பேசின அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தேன், அந்த வீடியோ எல்லாத்தையும் நான் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் நான் போட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இதை கேட்டு ஷாக்கான அந்த பொண்ணு வந்து உடனே போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. பண்ண உடனே போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் வந்து ஆக்ஷன் எடுக்கிறாங்க. இவனை சுடரொலியை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவன் பதிவிட்ட அந்த வீடியோக்கள் ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம்லேயும் போட்ட அந்த வீடியோஸ் ஃபுல்லாத்தையும் டெலீட் பண்ணுறாங்க. அவன் வந்து சிறையில் அடைக்கப்படுறான். ஸோ இவ்வளோதான் அந்த சம்பவம் மக்களே. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, ஆல்ரெடி சொன்னது தான், படிக்கிற வயசில் வேலை பார்க்குற வயசில் வந்து காதல் அப்படிங்கிறது வந்து ஒரு தேவையில்லாத ஒன்று. ஏன் இப்படி இளைஞர்கள்லாம் கெட்டு போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரில. மேபி சினிமா வந்து கெடுக்குதான்னு புரியல. நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த சினிமா தான் இந்த மாதிரி இளைஞர்களையும் வேலை பார்க்குறவங்களையும் கெடுக்குதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த வயசில் காதல் தேவை. அந்த பொண்ணுக்கு இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது, இவனுக்கு முப்பத்தி நாலு வயசு ஆகுது. என்ன வயசு, ஏது, என்ன ஃபேமிலி பேக்ரவுண்ட் எதுவுமே தெரியாது. அவன் எப்படிப்பட்டவன் எப்படிப்பட்டவன் எப்படி என்ன மாதிரி கேரக்டரு, தண்ணி அடிப்பானா, சிகரெட் பிடிப்பானா, கஞ்சா அடிப்பானா, அந்த மாதிரி எந்த வித தகவலும் தெரியாமல் அந்த பொண்ணு போய் காதல் வலையில் விழுது. அவன் சொல்கிறத கேட்டு தன்னோட ட்ரெஸ் எல்லாம் கலத்திட்டு அவனுக்கு ஃபுல்லாக காமிச்சு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுற அளவுக்கு அது அந்த சம்பவம் போய் முடியுது. இதுக்கெல்லாம் காரணம் ஆசை, இந்த மாதிரி இச்சைகள்னால தான் இந்த மாதிரி போய் உழுதாங்க. ஸோ தயவு செஞ்சு படிக்க வேண்டிய வயசில் படிங்க, வேலை பார்க்குற வேண்டிய வயசில் வேலை பாருங்கள். உங்கள் பெற்றோர்கள் வந்து நல்ல மாப்பிள்ளையோ நல்ல பொண்ணோ பார்த்து கல்யாணம் முடித்து வைப்பாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தவறான காதல் கத்திரிக்கான்னு போய் விழுந்தீங்கன்னா அந்த மாதிரி தேவையில்லாத சம்பவங்கள் தான். ஏன்னா உணர்ச்சியை தூண்டுற வகைகளை பேசுவாங்க. யாராக இருந்தாலும் ஆம்பளைகள் அப்படி தான். ஏன்னா அந்த வயசு அப்படி, அந்த வயசு வந்து தூண்டும், இந்த மாதிரி பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணால் தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அது போயிடும். நீங்கள் அந்த செயலை செய்யும் போதும் சரி நம்ம லவ்வர் தானே, நம்ம காதலன் தானே, நம்மளை கல்யாணம் பண்ணிக்க போகிறவன் தானே அப்படின்னு நம்பி பண்ணுவீங்க. ஆனால் அவன் கல்யாணம் பண்ணுவானான்னு உங்களுக்கு தெரியாது. அது ஃப்யூச்சரில் இந்த மாதிரி தப்பான செயல்களில் கொண்டு போய் விட்டுரும், உங்கள் வாழ்க்கையே சீரழிச்சிரும். இப்போ இந்த இந்த கேஸில் இந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணனால அவனும் கைது செய்யப்பட்டான். அந்த வீடியோக்களும் டெலிட் செய்யப்பட்டது. ஒரு வேளை இந்த பொண்ணு கைது போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாமல் வேறு ஏதாவது தவறான முடிவுக்கு போயிருந்ததுன்னா யோசிச்சு பாருங்கள், அந்த பொண்ணோட வாழ்க்கையே முடிஞ்சு முடிஞ்சு போயிருக்கும், அந்த குடும்பமே செதஞ்சு போயிருக்கும். இப்போ அந்த பொண்ணு தைரியமாக ஒரு முடிவு எடுத்தனால தான் இந்த மாதிரி அந்த பொண்ணோட வாழ்க்கை வந்து தப்பிச்சுது. இதே இது அது தப்பான முடிவு எடுத்ததுன்னா அந்த குடும்பமே சீரழிஞ்சு போயிருக்கும். ஸோ தயவு செஞ்சு உங்கள் படிக்க வேண்டிய வயசில் படிக்கிற வேலையை மட்டும் பாருங்கள், வேலை செய்ய வேண்டிய வயசில் வேலை செய்கிற வேலையை மட்டும் பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் அப்பா அம்மா இருக்கிறாங்க, அவங்க உங்கள் வாழ்க்கையை நிர்ணயிப்பாங்க, நல்ல வாழ்க்கையை அமைச்சு தருவாங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்களே அழிச்சிக்காதீங்க இளைஞர்களே. ஸோ அதுதான் சொல்லுவேன். இந்த மாதிரி மது மாது இதெல்லாம் போதை மாதிரி தான், போதை தான் மது, இதெல்லாம் காதல் அதுவுமே போதை தான். உங்கள் வயசுக்கு அது ஒரு போதை. ஸோ அதை வந்து நீங்கள் உங்கள் உடம்புக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்க, உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களால் வெளியேற்ற முடியாது. ஸோ எது செஞ்சாலும் அது தப்பு இல்லைன்னு தோணும். தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. அது ரொம்ப உங்கள் வாழ்க்கையே முடிக்கிற அளவுக்கு கொண்டு போய் முடிச்சிடும். இதான் அந்த சம்பவம். ஸோ அந்த வீடியோ தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். Until then, bye.